வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். வலி தாங்கும் உளிகள். வலி தாங்கும் உளிகள். பிறப்பின் போதே தொடங்கும் பேதம் தொடரும் நிழலாக. அறத்தை பேசும் நாட்டில் அழிக்கும் கொடுமை பெண் சிசுவாம். இறப்பில் தப்பி வளர்ந்தால் இழிந்தோர் சிதைப்பர் இரக்கமின்றி. மறக்கவியலா நினைவில் மறையா சோகம் இறுதி வரை. மறக்கவியலா நினைவில் மறையா சோகம் இறுதி வரை. பணியில் இடர்கள் பலவாய் பகிர முடியா சீண்டல்கள். அணியாய் பெண்ணைச் சுற்றி அவல வளையம் முள்வேலி. அவல வளையம் முள்வேலி. தனியே நின்று வெல்லும் தகைமை கிட்டா வேதனைதான். தனியே நின்று வெல்லும் தகைமை கிட்டா வேதனைதான். எனினும் தளரா உறுதி எப்படி பெண்டிர் பெற்றனரோ. எனினும் தளரா உறுதி எப்படி பெண்டிர் பெற்றனரோ. பெண்ணை மதிக்கச் செய்வோம் பெருமை பெறுமே சமுதாயம். மண்ணில் மனிதர் யாரும் மனத்தால் ஒன்றாய் இணைந்திட்டால் எண்ணம் தூய்மையாகும். எண்ணம் தூய்மையாகும். எங்கும் மனிதம் பரவிடுமே. விண்ணை எட்டும் வெற்றி, விண்ணை எட்டும் வெற்றி ஒரு நாள் விரைவில் பெறவே வல்லமைத்தா. விரைவில் பெறவே வல்லமைத்தா. நன்றி, வணக்கம்.